ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களே, பகவான் கிருஷ்ணன் பாண்டுரங்கனாக அவதரித்து ருக்மணியுடன் காட்சியளித்த பண்டரிபுரத்தை நம் கண் முன்னே கொண்டு வரும் ஹெல்தி குரோசர் பெருங்காயம் மற்றும் லாங்கோர் ஜாயிண்ட்லி பிரசன்ஸ் chennaiyil Pandaripuram, powered by Lalitha jewellery, co-sponsored by Brindavan Residency Senior Living Retirement Community, கோபுரம் மஞ்சள் மற்றும் குங்குமம். இதுவரை சென்னை மக்கள் கண்டும் கேட்டிராத அபங் நிகழ்ச்சி ஸ்ரீ ஆனந்த் பாட்டே
जय जय राम कृष्ण हरे, जय जय राम कृष्ण हरे, जय जय।
மற்றும் ஸ்ரீமதி மஞ்சுஷா பாட்டீல் குழுவினர் வழங்கும் ஜுகுல் பந்தி.
वाळवंटी गाऊ आम्ही वाळवंटी नाचू वाळवंटी गाऊ.
கலைமாமணி ஸ்ரீமதி விசாகா ஹரி அவர்கள் வழங்கும் குரு விட்டல குரு தேவதா விட்டல ஹரிகதா நிகழ்ச்சி.
பாண்டுரங்கா கல்ட் அல்லது அந்த பக்தர்கள் அப்படிங்கிறது வெறும் பக்தி பஜனை ஜால்ரா மட்டும் இல்லை, அதை போட்டுண்டு இண்டிபெண்டன்ஸே நமக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்கிறவர் இந்த பாண்டுரங்க பக்தாள்லாம். அது.
நாள் ஜூலை இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல். இடம் Narada Gana Sabha, Chennai. இப்பொழுதே உங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available at book my show மற்றும் Narada Gana Sabha, Chennai. மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two. Healthy Grocer பெருங்காயம் மற்றும் லாங்கோர் ஜாயிண்ட்லி பிரசன்ஸ் chennaiyil Pandaripuram, powered by Lalitha jewellery, co-sponsored by Brindavan Residency Senior Living Retirement Community, கோபுரம் மஞ்சள் மற்றும் குங்குமம்.
Chennaiyil Pandaripuram title sponsors Healthy Grocer, பெருங்காயம் இல்லனா இனி சமையலே இல்ல. Lancor, creating enduring value. Powered by Lalitha Jewellery. லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க. Co sponsor Brindavan Residency Senior Living Retirement Community, Thondamuthur Road, Coimbatore. கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம். Associate sponsor Brill, make living fun. Kumbakonam Iyer coffee. பேஷா சாப்பிடுங்கோ, சேமமா இருங்கோ.